மேல அப்படியே இருக்கட்டும் அவன் எப்ப எந்திரிக்க பரால தெரியாது எந்திரിച്ച உடனே நம்ம எல்லாரும் போய் ஹேப்பி பர்த்டே டு ய பாடணும் என்ன டைமா டைமா हाय டை ஏய் யார் நீ போ தமிழ் தெரியாதோ ஹூ ஆர் யூ என்னடி அங்கேயே பாக்குறீங்க எல்லாம் கண்ண ஓ கண்ண முன்னா தான் வருவாங்களா தாயம்மா நான் தான் தாயம்மா நோ ஏ நாட் பாசிபிள் வை நாட் யூ எஸ் தாயம்மா எஸ் எஸ் நம்ப முடியவில்லை ஏ சுமதி தாய் அம்மா நல்ல சொல்லிச்சு இங்க அக்கால நிக்குதே உங்க அழக பத்தி சுமதி சொல்லி இருக்குதே அதுக்காக இப்படியா அப்பா அந்த பக்கம் வைக்க போட்டா இந்த பக்கம் தெரியுது ஏங்க ரஜேத்த சொல்லுங்க ஓ சாரி மூச்சு பட்டுருச்சா அப்பா நீங்க தாய் அம்மா இல்ல தாய் அக்கா என்ன கேட்டா தாயு சுமதி என்ன பத்தி எல்லாம் சொல்லிடுச்சா சொல்லிடுச்சாவா சொல்லிக்கிட்டே இருக்கு என்னன்னு தாயம்மா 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 தாயம்மான்னு சொல்லிட்டே இருக்கு என்னமா அது தாயினாலும் அம்மான்னாலும் ஒன்னு தானே அதையே சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா வேணாம் அப்படி அப்படிலாம் சொல்லாதீங்க

எவ்வளவு அழகான வரல் நீங்க வாசிப்பீங்களா இங்க அங்க வந்து சொல்லிருது அங்க இங்க வந்து கோபப்பட்டதையும் சொல்லிருச்சா ஜாலியா பேசிட்டே இருக்கும் திடீர்னு எடுத்துருக்க மாதிரி பேசணும் ஆனா ஒரு விஷயம் ஒத்துக்கணுங்க அந்த கூர்மையான அறிவு இருக்குதே அதுதான் என்ன போட்டுங்க வளர்த்திங்க

டிங் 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 அய்யோ தம்பி கொஞ்சம் உங்க அம்மா பேரு அந்த மாதிரி பேர் வைப்பாங்களா மகாலட்சுமி அப்பா அப்பா இல்லீங்க அம்மா போப்பா எங்க லெப்டா

இருக்கலம் பூ கொழுப்பை தணிக்கும் உமத்த பூ பேச்சை குறைக்கும் வெண் தாமரை தண்டு மென்மையை கொடுக்கும் வேப்பலை செண்டு பித்தத்தை தணிக்கும் இப்படி ஒரு மூலிகை செண்டு அன்போடு முன்கூட்டியே உன் கையில கொண்டு வந்து கொடுக்கிறேன் நீ முன்கோபத்தோடு பேசி மூளை இல்லாமல் மூஞ்சியில் விட்டு அப்பா எவ்வளவு மூ இத ரசிக்காம இருக்க முடியாது மூஜை பாரு பிறந்த நாளைக்கு முத முதல கோயிலுக்கு போகணும் நினைச்சேனே உன் மூஜில முடிச்சிட்டேனே ஜஸ்ட் கெட் அவுட் ஒன்னு சொல்லிட்டு போற சுமத்தி இது பர்த்டே வேற என்ன தம்பி

அதை விட என்ன ஒரு பாழும் கேடத்துல பிடிச்சு தள்ளி இருக்கலாம் உங்களை பாழும் கேடல சொல்லல அப்படி சொல்லல ஆனா நீ சொன்னதை அதுக்கு நிகர்னு சொல்றேன் நீங்க சும்மா இருங்க நீ எதுக்கு தலையிடுறீங்க அவன் என்ன சொன்னா தெரியுமா என்ன சொன்னா தெரியுமா உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்கிறதா பொறுக்குமா எனக்கு மிஸ்டர் நீங்க வரம்பு மீறி பேசுறீங்க பாத்தியாடா வரம்பு மீறிட்டானா அவங்களுக்கு எப்படி இருந்ததுன்னா எனக்கு எப்படி இருக்கும் வேற யாராவது இந்த வார்த்தையை சொல்லி அடிச்சு கொண்டே இருப்பேன் நீயா இருக்கிறதுனால அடிக்கிறதோட விட்டேன் தோழிகளே நீங்களே உங்க நெஞ்சில கைய வச்சு சொல்லுங்க சும்மாவே சொல்லுங்க இந்த பொண்ண என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றாங்க இது கட்டி முடியுமா இது பொண்ணா இது மிஸ்டர் பின்ன பொட்டு வைக்க தெரியுமா பூ வைக்க தெரியுமா புடவை தான் கட்ட தெரியுமா தெரியுமா சரி ஒரு பொண்ணுக்கு தேவையான அச்சம் மடம் நாணம் பயிர் இதுல ஏதாவது ஒண்ணு தெரியுமா ஒரு எளவு தெரியாது சரி என்ன உடனே உன்னை கட்டி போனா அண்ணிக்கே திந்தினா ஒரு பயாய வாயா தரப்பனா என்னமா இது நீ அவன மாதிரியே பேசுறியே அவன் என்னடான்னா பொட்டு வெச்சு போடவ கட்டிக்கான தெரியாததெல்லாம் சொல்றா நீ என்னடான்னா டானு கட்டிக்கறறியே என்ன உட்கார்ந்து இருக்கீங்க இது அதான் யோசனை இருக்கேன் ஒரு டீஸ் நீங்க டீஸ் யாரவ அவனை பேத்துற பேத்து சீசிங் கேஸ்ல ஒரு பயல பேத்து தான் பரமவீர் சக்கரம் வாங்கின இப்போ அந்த சக்கரம் எந்த வண்டியில ஓடுது அட சும்மா இருங்க சத்தம் போட்டுட்டா நீங்க விடுற சக்கர கதையெல்லாம் நாங்க நம்பிடுவோமாக்கோம் இவர் ரிட்டையர்டு ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம முறுக்க ஆரம்பிச்சாரு அங்க பாரு அது கூட சரியா முருகாம நட்டுக்கிட்டு நிக்குது தாயம்மா அவன் யாரு என்னன்னு கண்டுபிடிச்சு அவன பேத்துற பேத்து

அந்த வேலந்தாங்க பண்ணா வேலா மேலையே இரு கீழ வந்துராதே இங்க ஒரு புல்புல் தாரா மீச வந்து ஷட் அப் ஏண்டா ஷட் அப் அவர் நீ அவர் ஏ என்னடா பெருசா அமக்கள பொண்ணு வேலா யாரு இந்த புல்புல் தாரா மீச சுமதியோட மாமாவா ஏ இது இது முகத்தை பார்த்தாலே தெரியுதே அந்த இது வணக்கம் வந்தனம் நமஸ்தே நமஸ்கார் பியூட்டிஃபுல் காஷ்மீர் மாதிரி ஒரு மீச இது ஏதாவது சொல்லுங்களேன்டா ஓ

காளியண்ண கவுண்டர் மகனா இவன் சார் இல்ல சார் மூணாவது பையன் சார் இப்படித்தான் சார் பேர் சொல்றது கூட கூச்சப்படுறான் சார் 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 இல்ல சார் அவனுக்கு இசைன்னா ரொம்ப பைத்தியம் சார் கோயம்புத்தூர்ல இருந்து இளையராஜா மாதிரி ஆகணும்ங்கிறதுக்காக பெட்டி ஒடுக்கை எல்லாம் தூக்கிட்டு வந்திருக்கான் சார் உம்மாவா வந்தா அவங்க அப்பாவோட சண்டை போட்டு மூஞ்சிலே முழிக்க மாட்டான்னு சொல்லிட்டு தானே வந்திருக்கான் ஏன் அவர் மூஞ்சி சரியில்லை சார் இவப்பாங்கற இத பாரு கலை மேல ஆசை வந்துட்டா கொலை கூட பண்ணலாமா சீச்சி அத சொல்ல சொத்து சுகம் சொந்திரமான்லன் பத்தி தெரிஞ்சுக்கிட்டதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் நீங்க என்ன சரியா தெரிஞ்சுக்கல தெரிஞ்சுக்கிட்டா போச்சு தெரிஞ்சுகிட்டா போச்சு கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல செய்தியோட வர பாய் பாய் புல் புல்தாரா போயிடுச்சு இப்படி டுப் அடிக்கிறீங்க டேய் உங்க அம்மா என்னடா சொல்லிருக்கா ஆயிரம் டுப் புட்டு உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ண சொல்லிருக்க இப்போ என்னடா ஆச்சு இன்னும் இந்த ஹண்ட்ரட் என்ன சொல்றேன்னு தெரியாம அலையறான் அதுக்கா இப்படியா என்ன பேரு களி அண்ணா கவுண்டர் அத மாதிரி யாருமே இல்ல இல்ல இருக்கார் மில் டேய் இப்போ வந்துட்டு போனது சுமதியோட மாமா மட்டும் இல்லடா

இந்த காதல் கவராம காப்பாத்திட்டீங்க ரொம்ப நன்றி என்ன நன்றி அஞ்சு பேர் சொல்றீங்க நீ ஒருத்தன் தானே சொல்லணும் பொண்ணு பேர் பாஞ்சாலியா இல்லீங்க சுமதிங்க பாத்தீங்களாடா உங்களால சுமதிக்கு கெட்ட பேர் பாஞ்சாலி நல்ல பேர் தானே ஐயா உங்களுக்கு நாங்க ரொம்ப சிரமம் கொடுத்துட்டோம் கஷ்டம்னு யார் வந்தாலும் அவங்க கஷ்டம் தீர்றதுக்கு வழி செய்யறதுதான் என் குணம் இருந்தாலும் இவ்வளவு பெரிய மனுஷரை பொய் சொல்ல வச்சுட்டோமே

ஓயும் என்னோட லட்சியம் அளவு அந்த குரங்கு குச்சியை வாங்க வாங்க நீங்க எப்படி வருவீங்க இந்த கல்யாணத்துக்கு நீங்க அவசியம் வந்துடணும் இந்தாங்க கண்டிப்பா வந்துடுறேன் நீங்க தான் இந்த கல்யாணத்துக்கு ட்ரம்ஸ் வாசிக்கணும் கண்டிப்பா வாசிக்கிறேன் ஆமா மொத்தமா உங்க நாலு பேருக்கு கல்யாணமா ஐயா எங்க நாலு பேருக்கு சார் சுமதிக்கு அப்போ வேலை சரி கூட்டிட்டு வந்துருங்க பூச்சி இங்க பாடு பாடுறா வேலா இங்க பாடுறா சிங்கார வேலா ஐ ஆர்ட் இல்ல அம்பு விட்டு யூ போட்டிருக்கு ஐ லவ் யூ அர்த்தம் பல்லு சுமதிடா நம்ம சுமதி இல்ல சாரி லேட் சுமதி டேய்

பரப்போரம் நாங்க, பரப்போரம் வீங்க. டிஷ்யும் டிஷ்யும் டிஷ்யும். ஐய்! யாராது? யாராது? சரியான ஆம்புளியாக இருந்தா, முதல்ல ஏ வீரத்துக்கு வெளப் பேசிட்டு, அப்புறமா என் பிரதர்த்த வந்து வெளப் பேசுங்குடா, பலாட்டி, போல்! ஹா, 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 ஹா,

மேடமர் எந்தார்டட்மிட் பண்ணிருக்காங்க அநேகமா அந்த கேஸ் போயிருக்கும் நினைக்கிறேன் எதுக்கு நீங்க எமர்ஜென்சி போய் பாருங்க

கொலகார பொண்ணா இருப்பா போலடா அந்த பாவி வேலை புடுப்பானா டவுட் தாண்டா நட் போல்ட் எல்லாம் போட்டு ஜாயின் பண்ணிகிட்டு இருக்காங்க பழி வாங்கி தர அந்த பத்திரகாளி தெரி நீங்க எல்லாம் நினைக்கிற மாதிரி கொலगारी இல்ல என் மாமா தான் தெரியாம இதெல்லாம் செஞ்சுட்டாரு சரிங்க அந்த கமனாடி ஆளையே தீத்திடுப் பானா இத பாருங்க நான் ওর உடனே பாக்கறேன் அவர் engineer கர்ன சொல்லுங்க கை காலெல்லாம் மருத்தரியா கழட்டி இந்த பக்கம் தான் கொண்டு போறாங்க கடைசியா கொண்டு போறது கையா காலடா காலு கால் காலு அய்யய்யோ இப்ப அவங்க எங்க இருக்காரு குழுவா இது மூட்டு போறாங்க சின்ன அதிர்ச்சி கூட இந்த உடம்பால தாங்க முடியாது ஏதோ உதுந்து போன கை கால்களை மூட்டை கட்டி கொண்டாந்தாங்க அதை ஒன்னா சேர்த்து ஒட்ட வச்சுக்கிட்டு இருக்கிறோம் அடிச்சு அடியில ஒரு காதை வேற காணும் அதை தேடி கண்டுபிடிக்க ஆளுங்களை அமைச்சிருக்கோம் வேலன் நீ உடம்பது ஆமா நீ யாருமா இவரோட காதலி சும்மாவா ரத்தம் கொதிக்கும் இவன் இன்னும் உயிரோட இருக்காங்க

பணம் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல அந்த பையன் எப்படியாவது பொழைச்சு ஆகணும் இந்த மீசக்காரர் பண்ண கூத்து அந்த பையன் உசுருக்கே ஆபத்தா போயிடுச்சே அவரே அவன் பார்வதி பையங்கிற சந்தேகத்திலே ஏதோ பண்ணிருக்காரு நினைக்கிறேன் நீங்க கவலைப்படாதீங்க ஆட்டி அதையும் நான் கவனிச்சுக்கிறேன் டாக்டர் நான் இவரோட கொஞ்சம் பேசலாமா ஆனா உன்ன இத தூக்கப்படாது டவுன் டவுன் டாக்டர் வேலன் வேறல என்ன பம்பு செட் மாதிரி இருக்கு என்ன பொண்டு இல்ல வேலை பார் ஏதோ ஒன்னு ரெண்டு வார்த்தை பேசுவா முயற்சி பண்ணி பாரு வேலன் ஏதோ தெரியாம எங்க மாமா என்ன பண்றன் பேசுங்க வேலன் உங்க மேல நான் உயிரிய வச்சிருக்கேன் டாக்டர் இவர் ஒண்ணு ரெண்டு மேல பேசவே மாட்டேங்கிறாரு

மா எனக்கு ஒண்ணுமே ஆகல ஒண்ணுக்கு தான் போயிருக்கேன் கொஞ்சம் லேட்டா வருவான்னு சொன்னேன் அதுக்குள்ள உணர்ச்சிவசப்பட்டு மாண்டோட்ட பிதுக்கிட்டாங்கப்பா மேலா உனக்கு என்னடா ஆச்சு? நான் ராஜ் போட்டான்னு சொல்லிட்டாங்களே நான் நான் கூட உதறி போயிட்டோம் டே சி இது பாத்ரூம் எனக்கு ஒண்ணு இல்லம்மா உனக்கு

நம்ம பார்க்கலாம் அதுல பிரச்சனை இல்ல ஆனா அந்த பொண்ணு ஒன்ன பாத்துருச்சுன்னு வச்சுக்க கதை கதல் ஆயிடும் அதுக்கப்புறம் குடும்பங்கள் இணைத்தல் கொள்கை இதெல்லாம் பணம் ஆயிடும் அப்படின்னு வேண்டாம் ஏய் மனோ அம்மா வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்க நல்லா ரெஸ்ட் எடுக்கும் உம் போய் என்ன சக்கிச்சக்கிட்டு புள்ளி வெட்ட போறே நீ ஃபுல்லாவே வெட்ட போற இதை வரமா கடைசியா இவங்ககிட்ட ஏதாவது பேசணும்னு ஆசைப்பட்டா பேசுது ஏப்பா அந்த பொண்ணு என்ன நாளைக்கு தூக்கிலேய போட போறேங்க

நீ எத்தன சந்தோஷத்தை இழக்க போற எத்தனை துக்கத்தை ஏத்துக்க போறேன்னு இன் மை மெடிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் வேற கோல பண்ணிருக்கிறேன் நீ என்ன உண்மையாவே இது லவ் பண்றியா இந்த பாவி பசங்க உடம்பெல்லாம் கட்டு போட்டு அப்பப்ப கண்ண காண மூக்க காண காண காணம் நாக்க காணம் காண காணம் சொல்லிட்டு இருக்காங்க மூஞ்சி எப்படி இருக்கோ தெரியாது நான் எப்படி இருந்தாலும் நீ என்ன காதலிக்கிற எனக்கு கண்ணு காது மூக்கு இதெல்லாம் முக்கியம் இல்லை உங்க மனசு மட்டும்தான் முக்கியம் அது முழுசா கிடைச்சா எனக்கு போதும் இது உள்ள இருந்து வர வார்த்தை சம்பத்தி எனக்கு அது கிடைச்சா போதும் பாத்தியா யங் லவர்ஸ் அது மட்டும் கிடைச்சா போதும்ங்கறாங்க கிடைக்கலாம் லாமா கிடைக்கும் ம் எதுக்கு உன் இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கமா எதுக்கு நீ உன் இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்க எதுக்கு ஏதாவது ஏடா ஓமா நடந்துருச்சுன்னா அருப்புக்கு வந்த பன்னி மாதிரி ஒன்னு ஆக்கிடுவேன் கொஞ்சம் தள்ளி நில்லுமா டாக்டர் பாத்து கழுத்துல இருந்து ஆரம்பிக்கிறேன் என்ன கை நடுங்குது தண்ணி அடிக்கிற பழக்கம் உண்டா சும்மா தான் நிக்கிறீங்க கைய பிடிச்சுங்க உதறது இல்ல இது வேறையா பெட்டு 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 அதுங்க இல்ல அது எடுத்து விட்டு அப்படியே ஜம்ப் பண்ணு

வேலந்தான் குற்றவாளிங்கிறதுக்கு தேவையான ஆதாரங்களை உடனே சேகரிங்க அது மட்டும் இல்ல அந்த வேலனுக்கு உடந்தையா இருந்த இவங்களை தீவிரமா விசாரணை செய்யுங்க நீங்க என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ எனக்கு தெரியாது இவங்க கிட்டே இந்த உண்மையை வரவழைக்க வேண்டியது உங்க கையில தான் இருக்கு அண்டர்ஸ்டாண்ட் எஸ் சார் நான் வரேன் கேட்டீங்களா ஒழுங்கா உண்மையை சொல்லுங்க அநியாயத்துக்கு கொண்டு வந்து எங்களை உள்ள வச்சுட்டீங்களே சார் லவ்வுக்கு ஹெல்ப் பண்ணோம் ப்ளீஸ் லவ் இல்லையே உலகம் இல்லை இல்ல புள்ள குட்டி பிறக்காது காதல் என்பது அதை கட்டுவதென்றால் பெரும்பாடு இன்ஸ்பெக்டர் சார் யுவர் அரேஞ்ச் மேரேஜ் ஆர் லவ் மேரேஜ்